ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆறு மணி. ஆறு மணிக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இருட்டாக இருக்குது இன்னுமே. மழை வேற வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போவே இப்போவே மழை தூறிட்டு இருக்கு. ஓ, வேகமாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வர வர இன்னதுலேயே மழை. இவங்க ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. மழை வருது, இவங்க தூங்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் குட் மார்னிங். நான் வந்து இப்போ தான் எழுந்திரிச்சேன். இப்போ பார்த்தீங்களா, சக்தி வந்து வேலைக்கு கிளம்பி போயிருக்காங்க. நாலு மணிக்கே, விடிய காலை நாலு மணிக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு கிளம்பி வேலைக்கு போயிட்டாங்க. எப்போவுமே இந்த இந்த மாதிரி தான். இதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நைட்டு வந்து அன்டைமில் வர்றது, ரெண்டு மணி ஒரு மணிக்கு வர்றது. வேலைக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்புறது. ரொம்ப தூரமாக இருந்தால் மூணு மணிக்கே கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து மூன்றரைக்கு மேலே கிளம்பியிருப்பாங்க போல இருக்குது, நாலு மணிக்கு பக்கமாக. ஸோ டிரைவிங் வேலை செய்கிற அனைவருக்குமே இப்படி தான் கஷ்டம்தான். அன்டைமில் வர்றது, காலையில் நேரம் எழுந்திரிச்சு கிளம்பி போகிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். எனக்கு இந்த வேலை பிடிக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவங்களுக்கு விருப்பப்பட்டு அவங்க செஞ்சிட்ருக்காங்க. விருப்பம்னு சொல்ல முடியாது, அது ஒரு சுச்சுவேஷனில் அந்த வேலை அமைஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு சுத்தமாக அந்த வேலை பிடிக்கவே இல்லை. வேறு ஏதாவது நம்ம வந்து தொழில் ஆரம்பிச்சுக்கலாம், இந்த வேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசுக்குள்ளே தோணிகிட்ருக்கு. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், எழுந்திரிச்சு போனதே எனக்கு தெரியல, என்ன எழுப்பவும் இல்லை. நான் காலையில் எழுந்திரிச்சு பார்க்குற ஆளைக்கான ஃபோன் பண்ணால் நாலு மணிக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு கிளம்பி வேலைக்கு வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா குளிர்காலம் வேறையா, ஒரு ஸ்வெட்டர் கூட வாங்க மாட்டாங்க. நம்ம வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா வாங்கவே மாட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு வாங்கி கொடுத்தேன். இனி இந்த டைம் வந்து ஸ்வெட்டரே இல்லை, குளிரில் தான் போயிருப்பாங்க. வாங்கணும், வாங்கி கொடுக்கணும். எ எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்களா. இனி போயிட்டு அங்கே வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் ஈவினிங் வந்து எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நான் பஸ்ஸில் கூட கிளம்பி போவேன், ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. என்னென்னா இப்படி கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி இது பண்ணாலும் எவனாவது திருடிட்டு போகிறதுக்குனே வர்றான். நம்ம என்னமோ பரம்பரை பணக்காரங்க மாதிரி நம்ம வீட்டிலலாம் வந்து திருடுறாங்க. நம்மளே வந்து இப்படி கூலிக்கு போய் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நம்ம செய்யறது. இதெல்லாம் நினைக்கும் போது ரத்த கண்ணீரே வந்துடும் நம்மளுக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ நாள் அது உழைச்சி நம்ம அதை எடுத்து இது இப்படி வீணாக போயிடுச்சே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு ரண வேதனையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதை விடுங்க, ஒரே புலம்பலாக இருக்கு. உங்ககிட்ட சொல்லிட்டுனா ஒரு ரிலாக்ஸ் ஆகும் மைண்ட். அதனால ஃப்ரெண்ட்ஸ், ஆயாவும் பேத்தியும் வந்து பல் துலக்குகிறார்கள். பெரியம்மா பாருங்க, ஒரு கோப்பை தூக்கி வச்சு தண்ணி.
பால் இங்கே கிடைக்கும், இந்த அக்கா தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு இருக்கான்னு தெரியல. ஏய் பல்லு விளக்குங்க,
விளக்கு கழுவிட்டு போலாம், மழை வருது.
விளக்குமா? விளக்கி விட்டா இல்லை. பல் துலக்கி விட்டாச்சு ஆராதனா குட்டிக்கு. இப்போ முகம் கழுவிட்டு வருவாங்க. தள்ளி நில்லுங்க பெரியம்மா, கழுவிட்டு தள்ளி நில்லுங்க. மழை தூருது, சீக்கிரம். சுகாஸ் குட்டி எழுந்திரிக்கிறதுக்கு இன்னும் நேரம் ஆயிருங்க. அவங்க எழுந்திரிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும். குளிர் காற்று, மழை, ஆள் நடமாட்டமே இல்லை. உங்கள் தாத்தா வந்து ஆராதனா குட்டி தூங்கிட்டு இருக்கும்போது வந்து கேட்டு போனாங்க. ஓ மழை வருது, சீக்கிரம் வாங்க. இவர் டீக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, டீ வச்சு கொடுக்கும். வரும் சார் தூங்குவார். பால் இல்லை போல இருக்கே, இங்கே பாருங்க பால் இல்லை பாருங்க. காலையிலேயே ஒன்று இந்த மாதிரி ஒன்று பார்த்துருப்பீங்களா? வளையல் போடக்கூடாதாமா, கிளிப்பு குத்தக்கூடாதாமா. வளையல் அதுவும் பாருங்க, ஒரே ஒரு வளையல் தான் போட்ட, சின்ன வளையல், அதாகாதாமா. அந்த கிளிப்பு பாருங்க கண்ணுக்கே தெரியாது. சரி முடி களையுதேன்ட்டு ஒரு அழகா இருக்குட்டுன்னு குத்தி விட்டா அதுக்கு எவ்வளோ ஒரு அழுக ஆர்ப்பாட்டம். காலையிலேயே மேல் சட்டை ஓடக்கூடாது, கிளிப்பு குத்தக்கூடாது, வளையல் போடக்கூடாது, கொலுசு போடக்கூடாது, கம்மல் ஒன்று தான் அது ஆண்டவ முனியத்தில். இல்லைன்னா அதையும் கழட்டி சொல்லி அழுதுருவ நீ. அந்த கிளிப்பு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? சின்ன கிளிப்பு, ஒரு எண்ணெய் தொடச்சி சின்ன கிளிப்பாக குத்தி விட்டேன். அந்த வளையலை கழட்டி வீசியாச்சு. அதை போட்டு விட்டதுக்கு பாருங்க என்ன ஒரு இதுன்னு. நீ ஊருக்கு வராது நீ என் கூட, சரியா? இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு. அழுது ஏமாற்றக்கூடாது, கிளிப்பு குத்திக்கணும், வளையல் போடணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் நீ ஊருக்கு வர. நான் என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன் ஊருக்கு வரும்போது? வளையலை கழட்டி வீசக்கூடாதுன்னு சொன்னான்ல ஊர்லேயே, சொன்னல. நான் வளையல் போட்டிருக்கேன்ல, என்ன உனக்கு இப்போ எதுக்கு அடி வாங்கின மாதிரி அழுதுட்டு இருக்கிற? அடி வேணுமா? சரி அழுகு வேண்டாம். Okay okay. ஆ கழட்டுறியா? கழட்ட கிளிப்பு கல் அட உடஞ்சிரும். சரி கம்முனு அங்கே பாரு, டீ வைக்கிறாங்க. ஆயா டீ ரெடி ஆயிடுச்சான்னு பாரு. கஷ்டமா இருக்குதா? ம் ரொம்ப கஷ்டமா இருக்குதா? ஆ முகத்தை மட்டும் பாருங்க. ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி, எவ்வளோ ஒரு கண்ணீர், அவ்வளோ ஒரு கஷ்ட கொடுமை பொண்ணுக்கு. ஆராதனா பெரியம்மா டீ வைக்கிறாங்க. பால் இல்லையா?
பாலே சாமி, பாலே பால் திசுவட்டிலும் கோவோன்னு மடக்க பாலே இல்லை.
பாத்தியா ஆராதனா, பாலே இல்லையம்மா. நம்ம என்ன செய்யறது? தாத்தா வீட்டுக்கு போயிட்டு வரியா? ஆ ஆ புரியல. கழட்டுறியா? என்னத்த? ஆ தாத்தா கிட்ட போறியா? போ. அது இருந்துச்சா? அது அது இருந்தா தான் அழகா இருக்கு. அதை எதுக்கு நீ கலட்டுற கலட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற? சரி செப்பல் போடு. இவருக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்தலாட்டி முகம் கழுவிட்டு இருக்கிறாரு. ஏன் பார்த்து? ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்கு வீட்டில். நான்வெஜ் ஏதாவது எடுத்து சமைச்சு கொடுக்கணும். பெரியம்மா வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, மட்டன் தான் சாப்பிடுவாங்க. சுகாஸ் குட்டிக்கு வந்து மட்டன் ஆகாது, சிக்கன் தான் ஆகும். என்ன செய்யறதுன்னு தெரில, பார்ப்போம். சக்தியும் வேலைக்கு போயிருக்காங்க. போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிற அப்படி செஞ்சு அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் மாமனார் தான் போய் எடுத்துகிட்டு வர சொல்லணுங்க. அவர் வேற கோவிலுக்கு பண்ணாரியம்மன் கோவிலுக்கு கிளம்புற மொட்டை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. சக்தி அங்கே தான் போய் மொட்டை போட்டிருந்தாங்க. பொய்யாமா சக்தி அங்கே தானே போய் மொட்டை போட்டிருந்தாங்க. அதை கேட்டுட்டு அப்போவே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால இன்னைக்கு போய் மொட்டை போடுற கிளம்பணும் அப்படின்னாரு. என்ன செய்வாரோ தெரியல. அப்படி கிளம்புனாங்கன்னா அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்ல முடியாது. ஏன்னா கோவிலுக்கு போகும்போது நம்ம எப்படி எடுத்துகிட்டு வர சொல்லி செஞ்சு கொடுக்கறது. பார்ப்போம் என்னன்னு தெரியல. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் செய்வீங்க அப்படிங்கிறது நீங்களும் வந்து டிசைட் பண்ணிட்டீங்களா, இல்லை என்ன மாதிரி தான் குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாகை முடிச்சுக்கலாம். டீ குடிக்க போகிறேன். அடுத்த விளாகில் பார்க்கலாம் என்ன சமைக்கிறோம் அப்படின்னு. என்னம்மா கிளிப்பு கழட்டிட்டு அதையும் கழட்டணுமா? ஏன்? ஆ எனக்கு ஏழு எட்டு கிளிப்பு வச்சு குத்துனில்ல நேற்று, எனக்கு எப்படி வலிக்கும்? நீ மட்டும் ஒரு கிளிப்புக்கு ஆக்டிங் பண்ணுறியே. சரி, தாத்தா மொட்டை அடிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல கோவிலுக்கு போய். பொய்யா? தாத்தா பொய் சொல்றாங்களா? இல்லை உண்மையாலுமே வாமா பொய் சொல்லிடுவாங்களா மொட்டை அடிக்கிறேனா? பாத்தியம்மா பொய். ம் முடி வெட்டலையா?
முடி இது
ஆ பத்தாதா?
தாத்து பத்து.
அது பத்தாதா மொட்டை அடிக்கிறதுக்கு? இன்னும் காடு மாதிரி வளர்த்தணுமா? இன்னும் பெருசாக முடி வளரணுமா? இல்லைம்மா, மொட்டை அடிக்க போகிறாங்களாம்மா. உனக்கு எப்படி தெரியும் பொய்யின்னு?
ஆமா.
ஆமாம். சரி பாய் சொல்லு. பாய். இங்கே பார்த்து சொல்லுங்க. குட் பாய்.
Bye.
குப்பு பாயா? குட் பாய்.
Bye.
கால் நேரம் வச்சு உட்காரு. வணக்கம். வணக்கம். நல்லா சொல்லு, சொல்ல தெரியும்ல, வேணும்னே சொல்லிட்டு இருக்கிற. வணக்கம். பாய்.
Bye.
வணக்கம். வாங்க. டீ குடிக்கலாம். டீ குடிக்கலாம். ம் ம்
கத்த போறேன்.
என்னத்தை கழட்டி போடுற?
இதுக்கு
ஆயா வீட்டுக்கு போறியா? யார் ஆயா வீட்டுக்கு? ஆ, சாவுத்தாயா வீடா?
தாத்தா இது
சாவுத்துட்டி ஆயா வீடா? அங்கே என்ன வேலை? சரி, அப்பா எங்க?
போச்சு.
எப்போ வேலைக்கு போச்சு? நீ தூங்கும்போது நைட் இங்கே தானே தூங்கிட்டு இருந்துச்சப்பா?
ஆமா, அது வாழ போச்சு.
அப்புறம் நீ பார்த்தியா?
பாருங்க,
அப்புறம் ஏன் வேலைக்கு எப்படி போச்சு? நீ பார்க்கவே இல்லை.
பார்த்தா அது என்ன போச்சு.
அதே இருந்துச்சு போயிடுச்சா? நீ நீ நான் பார்க்கவே இல்லையே, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
நீ பாத்தியா?
நீ பார்த்துருப்ப அப்படின்னு நினச்சேன் நான்.
அங்க
சரி, எப்படி அப்பா எப்போ எழுந்திரிச்சு போனாங்க? ஆ, காலையா? அப்புறம் நீ சொல்லணும்ல என்கிட்ட, அப்பா வேலைக்கு கிளம்பும்போது. ஆ,
அப்ப நான் போச்சு.
உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? நைட்டேவா? எப்போ வரும்? காலையா? காலை வருமா? சரி, அடுத்த டைம் போகும்போது சொல்லிட்டு போக சொல்லு. ஆ, சொல்லிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லு. கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி இங்கே பாருங்க, ஒரே கிஃப்ட் பேப்பராக கிடக்குது. அதில் எதுவுமே உருப்படியே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பலூன் தான் இருந்துச்சு குட்டி குட்டியாக.
வச்சுட்டாமா.